கடவுளுடனான முதல் நேரிடையான சந்திப்பு. உமது உமக்கே அர்ப்பணம். தெய்வீகத் திட்டத்தின்படி துறவிகள் பூமிக்கு வருகிறார்கள். அவர்களின் வாழ்க்கைச் சரிதங்களின் நோக்கம் மக்களிடையே கடவுள் மீது நம்பிக்கையையும் பக்தியையும் உருவாக்குவதும், அவர்களிடம் பக்தியைத் தூண்டுவதும் ஆகும். தர்க்கத்தின் சோதனையில் நிற்காத கிட்டத்தட்ட அனைத்து சுய அனுபவம் வாய்ந்த துறவிகள் மற்றும் பக்தர்களைப் பற்றியும் இத்தகைய கதைகள் பரவலாக உள்ளன. அந்தக் கதைகளின் ரகசியத்தையும் சாராம்சத்தையும் அறிவால் புரிந்து கொள்ள முடியாது. இவை சமாதி, சுய அனுபவம் வாய்ந்த விஷயங்களின் அனுபவங்கள் என்பதால், அவற்றை அனுபவத்தின் மூலம் மட்டுமே அறிய முடியும். இதுபோன்ற கதைகளைச் சொல்பவர்களுக்கு என்ன நடந்தது, எப்படி, ஏன் நடந்தது என்பதும் தெரியாது. கதையில் உள்ள அடிப்படை விஷயத்தை அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் அதை கொண்டு வந்தாலும் மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் இந்த கதைகள் அற்புதமாக உருவாக்கப்படுகின்றன. சந்த் ஞானேஸ்வர மூலமாக ஒரு எருமையை மந்திரங்களை உச்சரிக்கச் செய்த சம்பவமாக இருந்தாலும் சரி, மீரா கிருஷ்ணரின் சிலையில் கலந்ததாக இருந்தாலும் சரி, பாலகன் நாம்தேவின் கைகளால் பகவான் உணவைப் பெற்றதாக இருந்தாலும் சரி. இந்த கதைகளுக்கு எந்த ஆதாரமும் கொடுக்க முடியாது. ஆனால் அவற்றின் சாரத்தை உள்வாங்குவதன் மூலம் பக்தியை நிச்சயமாக அதிகரிக்க முடியும். வாருங்கள், சந்த் நாம்தேவின் குழந்தைப் பருவத்தில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவத்தை அனுபவித்து, அதில் மறைந்திருக்கும் ரகசியங்களை புரிந்துகொள்வோம். பாலகன் நாமா நைவேத்தியம் வழங்குதல். நாம்தேவின் தந்தை ஸ்ரீமான் தாமா ஷேட் விட்டலின் சிறந்த பக்தர். மதிய உணவு சாப்பிடுவதற்கு முன்பு விட்டலஜியின் கோவிலுக்குச் செல்வார். நைவேதயம் அல்லது போக் பிரசாதம் செய்வதற்காக வீட்டில் சமைத்த உணவை விட்டலுக்கு வழங்குவார். கடவுளுக்குப் படைக்காமல் அவர் தானும் உணவை உண்ணமாட்டார், தனது குடும்பத்தினரையும் சாப்பிட விடமாட்டார். சந்த் நாம்தேவின் தாயார் கோனாயியும் பிரசாதம் அவர்களுக்கு மிகுந்த பக்தியுடன் உணவு சமைப்பார். ஒரு நாள் தாமா ஷேட் ஒரு முக்கியமான வேலையாக வெளியூர் கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அவர் தனது மனைவியிடம், இன்று நாமாவின் கைகள் மூலம் விட்டல்ஜிக்கு நைவேத்தியம் படைப்போம் என்றார். உணவு சமைத்த பிறகு கோனாய் நாமாவிடம், நாமா, இன்று நீ கோவிலுக்குச் சென்று இந்த பிரசாதத்தை விட்டல்ஜிக்கு வழங்க வேண்டும் என்றார்.
நாமா கோவிலுக்குள் வந்தார். அவர் கையில் விட்டல்ஜிக்கு நைவேத்தியம் இருந்தது. விட்டலின் சிலைக்கு முன்னால் ஒரு சதுர வடிவ கல் இருந்தது. அவர் அதன் மீது நைவேத்தியத்தை வைத்து மிகுந்த உணர்ச்சியுடன் தனது அன்புக்குரிய விட்டலிடம், தேவா, உன் உணவை எடுத்துக்கொள் என்றார். அந்த அப்பாவி பக்தருக்கு அந்தக் கல் சிலை உயிரற்ற அல்லது மயக்கமடைந்த ஒரு பொருளாக இருக்கவில்லை. அந்த சிலையில் விட்டலை அவரால் உண்மையில் பார்க்க முடிந்தது. அதனால் அவர் மீண்டும் பிரார்த்தனை செய்தார், தேவா, இது நமது உணவுக்கான நேரம், ஒவ்வொரு நாளும் போல இதுவும் உங்கள் உணவுக்கான நேரம். இப்போது இனி நேரத்தை வீணாக்காதீர்கள். ஒரு அப்பாவி பக்தர் தன் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். இப்போது நாமா கைகளைக் கூப்பி, பாருங்க தேவா, இதுவரைக்கும் இந்த வீட்டில் யாரும் சாப்பாடு சாப்பிடல. எல்லாரும் உனக்காக காத்திருக்காங்க. என் அம்மா, தங்கை, வெளியூரில் இருக்கும் என் அப்பா எல்லாருக்கும் பசிக்கிறது. எனக்கு ரொம்ப பசிக்குது. அதனால சீக்கிரமா இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கோங்க. சாப்பாடு சாப்பிடுங்க. நாமாவின் பிரார்த்தனை இப்போது முன்பை விட பலன் அளித்திருக்கிறது. அதில் அப்பாவித்தனம் இருந்தது. ஆனால் ஒரு விதத்தில், ஒரு குழந்தை தனக்கும் தன் அம்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாததால தன் அம்மாவை வற்புறுத்துவது போல, குழந்தை நாம்தேவ் விட்டலின் முன்னாடி வற்புறுத்தினான். ஆனால் விட்டல்ஜி வழக்கம் போல இடுப்பில் இரு கைகளையும் வைத்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். அவரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இப்போது பாலகன் நாம்தேவின் அப்பாவி பக்தி உச்சத்தை எட்டியது. அவர் கடைசியாக விட்டலிடம் பிரார்த்தனை செய்து, ஹே தேவா, நீங்கள் உணவு உண்ணத் தயாராக இல்லை என்றால், நான் இந்தக் கல்லில் என் தலையை உடைத்துக் கொள்வேன் என்றார். நாமா தலையை உயர்த்தி கல்லை அடிக்க வலுக்கட்டாயமாக குனியத் தொடங்கினார். அப்போதுதான், நிறுத்து நாமா என்ற குரல் கேட்டது. நாமா ஆர்வத்துடன் பார்த்தார். அவர் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் விட்டல்ஜியே ஒரு உடல் வடிவம் எடுத்து நாமாவின் முன் தோன்றினார். இதைச் செய்யாதே நாமா. உன் அன்பைக் கண்டு நான் திருப்தி அடைந்தேன். ஆனாலும் உன் காணிக்கையை ஏற்றுக்கொண்டேன். தேவா, இந்த உணவை சாப்பிடுங்கள். ஒரு துளி கூட மிச்சப்படுத்தாதீர்கள். நாம் உணவை சரியாக சாப்பிடவில்லை அல்லது தூக்கி எறிந்தோம் என்றால் அன்னபூர்ணா தேவி கோபப்படுவாள் என்று என் அம்மா சொல்கிறாள். விட்டல், ஆனால் நாமா, என் இடத்தை காலியாக விட முடியாது என்றார். நாம்தேவ், சரி, நீங்கள் சாப்பிடும் வரை நான் உங்கள் இடத்தில் நிற்பேன். இப்படிச் செய்தால் உன் இடம் காலியாக இருக்காது. ஆனால் நீ தப்பாக உணர மாட்டீர்கள், இல்லையா?
இதைக் கேட்ட விட்டல், என் இடத்தில் யாராவது நிற்கக்கூடிய இந்த நாளுக்காக நான் காத்திருந்தேன் என்றார். அதனால் நடந்தது என்னவென்றால், விட்டல் சாப்பிட்ட வரை பாலகன் நாமா அவர் இடத்தில் நின்றான். நாமாவின் அப்பாவி வார்த்தைகளைக் கேட்டு விட்டல்ஜி திருப்தி அடைந்தார். உணவு சாப்பிட்டவுடன் நாமா விட்டல்ஜியிடம், தேவா, உண்மையிலேயே உங்கள் வயிறு நிரம்பிவிட்டதா இல்லையா? அல்லது நான் உங்களுக்கு இன்னும் உணவு கொண்டு வர வேண்டுமா? என்று கேட்டான். இல்லை நாமா. நான் உணவில் திருப்தி அடைந்தேன், உனது குற்றமற்ற பக்தியைக் கண்டும் திருப்தி அடைந்தேன். இதைச் சொல்லிவிட்டு விட்டல் பகவான் தனது இடத்திற்கு திரும்பினார். வாருங்கள், இந்தக் கதையில் மறைந்திருக்கும் அறிகுறிகளை புரிந்துகொள்வோம். அடுத்த தொடரில் கடவுளுடனான முதல் நேரிடையான சந்திப்பு உமது உமக்கே அர்ப்பணம் கேட்கலாம்.